எப்போதும் இல்லாத அளவுக்கு பீகார் தேர்தல் மிகவும் சிக்கலான தேர்தலாகவும் அதிமுக்கியமான தேர்தலாகவும் மாறி இருக்கு. குறிப்பாக இரண்டு மகா கூட்டணிகள், அந்த கூட்டணிகளுக்குள்ளால இருக்கக்கூடிய வார்த்தை போர், அவர்களுடைய பிரச்சாரம், இதெல்லாமே அனல் பறந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் எப்படியாவது நம்ம வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற நெருக்கடிக்குள்ளால பிஜேபி கூட்டணி தள்ளப்பட்டிருக்கு. கடைசி நேரத்தில் எதையாவது வீசி எறிஞ்சு வெற்றி ஈட்டியே தீரணும் அப்படிங்கிற மனப்பான்மையில் அவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களாகவும் செய்திகளாகவும் இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 20 ஆண்டு கால பிஜேபி அந்த கூட்டணி கட்சியினுடைய ஆட்சியில மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு அங்க உருவாகி இருக்கு. அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் இல்லாதது, ஊழல், அது மாதிரி அங்க தொழில் வாய்ப்புகள் இல்லாதது, வேலை வாய்ப்புகள் இல்லாதது, வேலை வாய்ப்புகளுக்காக இளைஞர்கள் புலம்பெயர்ந்து வேற மாநிலங்களுக்கு போறது, இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள் அங்கே இருந்துட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த அளவில் அவர்களுடைய வயது மூப்பு, இது எல்லாமே மிகப்பெரிய சிக்கல் என்டிஏ கூட்டணிக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மகா கட்பந்தன் கூட்டணி, அவர்கள் வளர்ச்சி விஷயங்களை பேசுறாங்க. பீகாருக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பேசுறாங்க. கல்வி கூடங்கள் திறக்கிறது, அது மாதிரி அடிப்படையாக பீகாருக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை செய்வோம் அப்படிங்கிறத பேசுறது, குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை அப்படின்னு சொல்லி அதி தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது, இது எல்லாமே பெரிய நெருக்கடியை எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய என்டிஏக்கு உருவாக்கி இருக்கு. இதனுடைய அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த பிரச்சாரத்தில் வெறுப்பு பிரச்சாரம், பிளவுவாதம், இதையெல்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக இரண்டு விஷயம். ஒன்று சத் பூஜையை மையப்படுத்தி அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வேலையை மோடி அவர்கள் செய்தார். அது மாதிரி தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அமித்ஷா அவர்கள் ராமரையும் சீதா பிராட்டியையும் முன்னிலைப்படுத்தி அந்த கோயில் அது சம்பந்தமான விஷயங்களை பேசியே எப்படியாவது வாக்குகளை கவர முடியுமா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ராமர் கோயிலுக்கு ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி அவர்களும் வரல. ஏன் அவர்கள் வரல? இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ராமர் கோயில் கட்டியிருக்கோம், இவங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போறாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க, ஆனா ராமர் கோயிலுக்கு ஏன் எதிர்கட்சி தலைவர்கள் வரல அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. நீங்க பீகாருடைய வளர்ச்சி திட்டங்களை பேசணும், பீகார் மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத பேசணும். ஆனா அதை விட்டுட்டு நீங்க ராமர் கோயிலையும் சீதா கோயிலையும் பற்றி பேசுறீங்க. சீதா கோயிலுக்கு பிரம்மாண்ட அளவில் நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம், 800 கோடி அளவில் திட்டமிட்டு இந்த கோயிலை நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மத பிரச்சாரகர் போலவே அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்புறாங்க இன்னுமே வந்து இந்த ராமர் வந்து நமக்கு வாக்குகளை பெற்று தருவார் அப்படிங்கிறத அவர் நம்புறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்பூஜை. இந்த சத்பூஜையினுடைய அடிப்படையில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், சத்பூஜையை கேவலப்படுத்தக்கூடிய வேலையை ராகுல் காந்தி அவர்கள் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ சத்பூஜையை பொறுத்தளவில் அது என்னன்னா, எப்படி தமிழ்நாட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறதோ, கேரளத்தில் வந்து ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறதோ, அப்படி பீகார் மக்கள் அனைவரும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக சத்பூஜை விழா இருக்கு. குறிப்பாக வந்து அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழா. அது கிட்டத்தட்ட 4 நாட்கள் நினைக்கிறேன். அந்த 4 நாட்களும் பல்வேறு விதமான விஷயங்கள், சடங்குகளுடைய அடிப்படையில் அது நடக்கும். இது ஜாதி, மத, இன பேதமற்று எல்லா மக்களுமே அந்த மாநிலத்தை வந்து கூடக்கூடிய நிகழ்வாக இந்த விஷயம் வந்து இருக்கு. அதாவது வெளி மாநிலங்களில் வேலைக்கு போயிருக்கக்கூடியவங்க வந்து அந்த குறிப்பிட்ட நாட்களில் சொந்த ஊருக்கு வந்து சேருவாங்க. தங்களுடைய உறவினர்களை பார்க்கறது, கொண்டாட்டங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அது மாதிரி நதிக்கரையில் தான் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அதில் வந்து உண்ணா நோன்பிருந்து சூரிய பகவானுக்காக வேண்டுதல்கள் நிகழ்த்துறது, உணவு தயாரிக்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லியில் வந்து இதற்காகவே யமுனா நதிக்கரையை ஒட்டி ஒரு குளத்தை வந்து நம்முடைய மோடி அவர்கள் குளிக்கிறதுக்காக தயார் பண்ணுறாங்க. ஏற்கனவே யமுனா வந்து சாக்கடையாக ஓடிட்டுருக்கு. ஆனால் மோடி அவர்கள் மட்டும் குளிக்கிறதுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு குளத்தை வெட்டி அங்கேருந்து நன்னீரை வரவழைக்கிறாங்க. இதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அப்போ சாதாரண மக்கள் குளிக்கிறதுக்கு நீங்க சாக்கடை, நீங்க மட்டும் குளிக்கிறதுக்கு நன்னீர். இந்தியாவினுடைய நிலை வந்து இப்படியா தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து பிரச்சாரங்கள் அவர் பேசினாரு. இன்னொன்னு அவர் சொன்னது பார்த்தீங்கன்னு சொன்னா, யமுனை நதியை சுத்தம் பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க சொன்னதே மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக இந்த சத்பூஜை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய அரசியல் அடவு அப்படிங்கிறத வந்து அவர் பேசினார். அப்போ அதை எதிர்கொள்ளத்தான் மோடி அவர்கள் இந்த பாத்தீங்களா சத்பூஜையை வந்து கேவலப்படுத்துறாரு, இங்க இருக்கக்கூடிய பெண்களை கேவலமாக பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய பிரச்சாரத்தை வந்து திசை திருப்பக்கூடிய வேலையை வந்து செஞ்சார். அது எந்த அளவுக்கு எடுபட்டது, இல்லைன்னா களத்துல எந்த மாதிரி வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த சத்பூஜையை முன் வச்சு இவர்கள் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த சத்பூஜைக்காகவே பீகார் மாநிலத்தில் 12,000 சிறப்பு ரயில்கள் நாங்கள் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு வடிகட்டின பொய் அப்படிங்கிறது வந்து நம்ம மாதிரி ஆட்களுக்கு தெரியும். ஏன்னா இந்தியா முழுவதும் ஓடிட்டு இருக்கக்கூடிய பயணிகள் ரயில், அன்றாடம் ஓடிட்டு இருக்கக்கூடிய ரயில்களுடைய எண்ணிக்கை வந்து 13,000. இந்தியா முழுவதுமே பயணிகளுடைய ரயில் எண்ணிக்கை 13,000 அப்படின்னா நீங்க பீகார்ல மட்டும் எப்படி 12,000 ரயில்களை விட முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும்புது. இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த சத்பூஜை நடக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து இந்த என்டிஏ கூட்டணியை சார்ந்த இப்போ சத்பூஜை நடக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரையில இந்த என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர், குறிப்பாக வந்து ஜேடியுனுடைய ஒரு வேட்பாளர் இந்தர் தேவ் சிங் படேல், அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா வந்திருக்கிறாரு. ஒரு 1000 நபர்கள் வந்து முழங்கால் அந்த தண்ணியில அந்த ஆற்றுல, யமுனை ஆற்றுல நின்று அவரை வரவேற்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அவர் வந்து அவருக்கான ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இது எல்லாருக்குமான விழா, பீகாரிகளுக்கான விழா, இதைத்தான் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஜாதி மத பேதமற்று இந்த விஷயத்தை வந்து பீகாரிகள் பண்ணணும்னு சொல்லி அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. இப்படி பல இடங்கள்லையும் என்டிஏ கூட்டணி வேட்பாளர்கள் இந்த வேலைகளை வந்து செய்கிறாங்க. குறிப்பாக மோடி அவர்களை என்ன சொல்றாருன்னா, இந்த சத்பூஜை விழா வந்து மிக முக்கியமான விழா, இந்த விழாவுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெறுறதுக்கு எங்களுடைய ஆட்சி முயற்சிக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் பேசியிருக்கிறார். ஏன் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அவன் வந்து புலம்பெயர்ந்து வெளி மாநிலங்களுக்கு போய் வேலை செய்கிறான், அவனுக்கு ஒரு தொழிற்சாலை உருவாக்குறதுக்கு அவனை முன்னேற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யாம நீங்க வெறும் ஓட்டுக்காக ராமர் கோயிலையும் சத்பூஜை விழாவையும் வந்து நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. சரியா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன செய்கிறாங்க, வெறுப்பு பிரச்சாரம் முழுக்க முழுக்க இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வீசி தான் ஏற்கனவே பல மாநிலங்களையும் இவங்க வெற்றி பெற்றாங்க. ஒடிசால போய் என்ன பேசுனாங்க, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த சாவி வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்கி அதன் மூலமாக வெற்றி அடைஞ்சாங்க. அதுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு அதற்கு பலன் அளித்தது. அதே மாதிரி 2023 அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, திருப்பூர்ல நடந்த ஒரு கொலை, பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து கொல்லப்படுறார். ஆனா உண்மை என்னன்னு சொன்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த ஒரு நபரால வந்து அவர் கொல்லப்படுறார். அந்த வீடியோவை அப்படியே எடுத்து பாருங்க, பீகாரிகளுக்கு இங்க வந்து பாதுகாப்பு இல்லை, பீகாரிகள் வந்து கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறத இவங்க வந்து ஒரு பிரச்சாரமாக ஆக்குனாங்க. இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு ஆதரவான ஊடகங்கள்ல இதை பரப்புனாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அதுல உண்மையிலேயே வந்து கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு வீடியோ கிடைச்ச உடனே அதை வந்து பரப்பக்கூடிய வேலையை வந்து அவங்க செய்கிறாங்க. அவங்களுடைய வார் ரூம் இதற்காக தயாராக இருக்கு. எந்த நேரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து கண்கொத்தி பாம்பாக இருந்து அவங்க கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்த வீடியோ வந்து வெளியிட்டாங்க. மணிஷ் காசிப் அப்படிங்கிற ஒரு யூடியூபர் தான் அந்த வேலையை வந்து செஞ்சாரு. பின்னால வந்து அவரை தமிழக போலீஸ் வந்து கைது பண்ணிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ தனிப்பட்ட முறையில இருவருக்கு இடையிலான ஒரு பிரச்சனை மூலமாக ஒருத்தர் கொலை செய்யப்படுறார். ஆனா அதை வந்து பீகாரிகளுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை, கொல்லப்படுறாங்க, துரத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இதை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. அது மட்டுமல்ல, கிருஷ்ணகிரியில் வந்து ஒருத்தர் வந்து தற்கொலை செய்து கொள்கிறார். அவருடைய மனச்சிக்கல், அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி, அதுவும் அவர் கூட இருக்கிறது அவருடைய 2 சகோதரர்கள் தான். அவங்க வந்து ஒரு நாள் வேலைக்கு வந்துட்டு சாயந்தரம் வரும்போது இவர் வந்து உள்ளால போய் கதவை பூட்டிக்கிறாரு. தட்ட தட்ட திறக்கல, ஜன்னல் திறந்து பார்த்தா உள்ளால வந்து தூக்கில் தொங்கிட்டு இருக்கிறாரு. இதான் விஷயம். அப்போ ஏற்கனவே இவன் வந்து மன உளைச்சல்ல இருந்தான், நெருக்கடியில் இருந்தான் அப்படிங்கிறத அந்த சகோதரர்களே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாமே கொலை செய்து தொங்க விடப்பட்டார், இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இந்தி பேசுகிறவங்க இங்கே இருக்க வேண்டாம், உங்களுடைய மாநிலங்களுக்கு நீங்கள் கிளம்பிருங்க, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு பின் விளைவுகளுக்கு அரசு பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லி சொன்னதாக பத்திரிகை செய்தி பீகார்ல வெளியிடுறாங்க. அந்த அளவுக்கு மிக மிக மோசமாக இந்த பிஜேபி அரசு, இந்த RSS அமைப்புகள் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கு. அந்த வேலையைத்தான் இப்போ வந்து இவர்கள் தொடங்கி இருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, கடுமையான நெருக்கடியை வந்து பீகார்ல NDA கூட்டணி சந்திச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகா கட்பந்தன் கூட்டணியினுடைய பிரச்சாரமும் அவர்களுடைய முன்னேற்றமும், இந்த ஓட்சோரி விஷயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெறுப்பு, பீகார் மாநிலம் முழுவதுமே இளைஞர்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு உருவாகி இருக்கு. இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய சன்சுராஜ் பார்ட்டி, அந்த பார்ட்டி மிக முக்கியமான வேலையை வந்து இந்த தேர்தல் களத்தில் செய்யும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. என்னன்னா, அவர் ஒரு புதிய கட்சியாக இருக்கிறாரு, புதிய நம்பிக்கைகளை ஊட்டக்கூடிய அளவில் அவர் பேசுறாரு, அவருடைய பிரச்சாரம் மிக தீவிரமாக இருக்கு. அவர் ஒரு பொருட்டில்லை அப்படின்னு சொல்லி பலர் சொன்னாலும் அவர் இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு அப்படின்னு சொல்லி பலரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் இருக்கு. இன்னொன்று, இளைஞர்களுடைய நம்பிக்கை பெறக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்கிறதாக வந்து பலர் பார்க்குறாங்க. பல்வேறு நெருக்கடிகள் வந்து NDA கூட்டணியை சுற்றி இருக்கு. இந்த நிலைமையில தான் அவர்கள் கையில கிடைக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் எடுத்து வீசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிகச்சரியாக மகா கட்பந்தன் கூட்டணி தங்களுடைய தேர்தல் பிரச்சாரம், தங்களுடைய வியூக வகுப்பு, அது மாதிரி வந்து எலெக்ஷன் நேரத்தில் பிஜேபியினுடைய கள்ள ஓட்டுக்களை, ஓட்டு திருட்டை வந்து தடுத்து நிறுத்துறது, இதையெல்லாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக காங்கிரஸ் மகா கட்பந்தன் கூட்டணி வெற்றி பெறும், தேஜஸ்வி யாதவ் வந்து முதல்வராகிறது உறுதி அப்படிங்கிறது தான் நமக்கு களத்திலிருந்து வரக்கூடிய செய்தியாகவும் தகவல்களாகவும் இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.